இப்போ நம்ம வீட்டில் ஒரு மூன்று நான்கு ஐந்து பேர் எங்களுடைய வீட்டிலுடைய பிள்ளைகளாக இருக்காங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு அறிமுகம் பண்ணுறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பாய் லட்சுமி வந்து நம்ம வீட்டிலே பிறந்தவங்க இவங்க. லட்சுமி இவனுக்கெல்லாம் எந்த நோயும் கிடையாது. இப்போ வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அஞ்சு மாதம். இவங்க எல்லாம் நம்ம குடும்பத்தில் ஒரு பெரிய வட்டமாக இருக்குது. அதில் இவங்களுடைய வாழ்வியலில் நம்மளும் சேர்ந்து. வணக்கம். பசுமை விவசாய வா வாடிக்கையாளருக்கு காலை வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டத்தில் எழில் சோலை இயற்கை வேளாண் பண்ணையிலிருந்து மரம் மாசிலாமணி பேசுகிறேன். இப்போ நாட்டு மாடுகளுடைய பராமரிப்பும் தேவையும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஏன் இதை பற்றி நம்ம நாட்டு மாடு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பேச வந்திருக்கோம்னா, நம்ம முன்னோர்கள் காலத்தில் வந்து நாட்டு மாடை தவிர வேறு எந்த மாடுமே இல்லை. எப்படி பசுமை புரட்சிக்கு வந்து எப்படி வந்து உற்பத்தியை மட்டும் அதிகப்படுத்தணுமோ, அப்போ அதில் உள்ள மண், நீர், நிலங்கள் எல்லாமே வந்து எப்படிலாம் நம்ம ரசாயன வெள்ளாமையில் வந்து உற்பத்தியை மட்டும் செஞ்சுட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம எவ்வளோ பெரிய பாதிப்புக்கு ஆளானோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அதே சூழ்நிலை தான் நம்ம நாட்டு மாடுகளுக்கும் இருந்தது. நம்ம வீட்டுகளில் எங்கே எங்கேயும் வந்து கலப்பின மாடுகளோ ஜெர்சி மாடுகளோ இருந்ததே இல்லை. எல்லார் வீட்லேயும் நாட்டு மாடுகள் தான் இருந்தது. அது குறைஞ்ச அளவு பால் கறக்கும். ஆனால் அதோட சாணம் இருக்கு பாருங்க, அது போயிட்டு வயலில் காடுகளில் சுற்றி மேய்ஞ்சிட்டு வந்து அந்த மாட்டோட சாணம், மாட்டோட கோமூத்திரம், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய குறைஞ்ச பால் எல்லாமே மருந்தாக பயன்படுது. அப்போது இப்போ என்ன நடந்தது, பால் உற்பத்தி அதிகப்படுத்தணும் அப்படின்னும் போது இது மாதிரி கலப்பின மாடுகளை, ஜெர்சி மாடுகளை கொண்டாந்தோம். அப்போ அது என்ன பண்ணுச்சு, உணவு முறையில் மாற்றம், பால் உற்பத்தி அதிகம்.
ஆனால் அதுக்கு அது போடக்கூடிய சாணங்கள் வந்து நல்ல வேளாண்மைக்கு, இயற்கை வேளாண்மைக்கு உதவி செய்கிற அளவுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்போது ஒரு மாடு அஞ்சு லிட்டரு கறக்குது ஒரு நாள், ஒரு வேளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு பத்து லிட்டரு கிடைக்குதுன்னா அது நாட்டு மாடுல கிடைக்காது. ஆனால் நம்ம இந்த நாட்டு மாட்டிலிருந்து கலப்பின மாடுகளுக்கு போனதுனால ஏற்பட்ட பாலில் ஏற்பட்ட மாற்றங்கள், மனித வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள், குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்கள், இது எல்லாமே அந்த அதிகப்படியான பாலுங்கிற அந்த உற்பத்தியில் உள்ளே வந்துருச்சு. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி இயற்கை வேளாண்மை செய்ய செய்கிற அளவுக்கு ஒரு பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், என்ன அதே மாதிரி மண்புழு வளர்ப்பதற்கு வந்து மூலக்கூறாக வந்து கால்நடைகளுடைய சாணம் தேவைப்படுது. அப்போ கெட்டித்தன்மை இல்லாமல் போடக்கூடிய கலப்பின மாடுகளினுடைய சாணம் மண்புழு உற்பத்தி செய்வதற்கும் கஷ்டமாக ஆகிப்போச்சு. அப்போது மண்ணை உற்பத்தி இப்போ மண்ணை மண்புழு உற்பத்தி பண்ணுறதுக்கும் அது இப்போ பயன் இல்லாமல் ஒரு சாணம் ஆயிடுச்சு. பாலில் எந்த மாதிரி கலப்படங்கள் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி நாட்டு மாடு ஒரு பத்து ஏக்கர் வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகிட்ட ஒரு கறவை மாடு, ஒரு கன்று ஈன்ற மாடு இருந்ததுன்னா அதிலேருந்து கிடைக்கக்கூடிய சாணங்களை வச்சு இன்றைக்கி ஜீவாமிர்தம், பஞ்சகவியம் இது எல்லாமே நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம அதை விட்டுட்டு இன்றைக்கி அதிகப்படியான ரசாயனங்களை கொண்டு தெளிக்க வந்துட்டோம். அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆனாலும் நம்ம திருந்துவதற்கு இன்னும் மனம் இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இலைத்தழைகளை கால்நடைகளுடைய சாணங்களை போட்டு வெள்ளாமை வேளாண்மை செய்கின்ற பொழுது ஏற்பட்ட தனி மனித ஆரோக்கியம் இப்பொழுது கெட்டுவிட்டது. அதிலிருந்து நாம் மீளுவதற்கு நாட்டு மாடுகளை வச்சுக்கணும். நாட்டு மாடுகளுடைய அதனுடைய பராமரிப்பு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் புல்லு இருந்ததுன்னா அது கடிச்சிட்டு வரும். வீட்டில் இருக்கிற வைக்காலோ ஏதோ ஒரு புல் போட்டோம்னா அது பாட்டுன்னு பாலை கறந்துட்டு போயிட்டே இருக்கும். தனி பராமரிப்பு தேவையில்லை. நோய் எதிர்ப்பு சக்தி நாட்டு மாடுகளிடையே அதிகம். கலப்பின மாடுகளுக்கு கோடை காலத்தில் பராமரிப்பது மிக கடினமாக இருப்பது அது எல்லா மாடு வளர்க்குறவங்களும் எல்லாருக்கும் தெரியும். எல்லா நன்மைகளும் எல்லா வகையிலும் பராமரிக்கக்கூடிய நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்ற வேண்டும். நாட்டு மாடுன்னு சொன்னோன்னா நம்ம பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி குட்டை, செங்குழம்பு குட்டைன்னு சொல்லுவோம். இப்படி நீங்கள் காங்கேயம் இதுக்கு ஈரோடு பக்கம் போயிட்டீங்கன்னா காங்கேயம், அப்படி இந்த பக்கம் நம்ம ஈரோட்டிலேருந்து இப்படி நம்ம தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா அந்த உம்பளச்சேரி, இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. இப்போ மலை மாடுகள் இருக்குது. அப்போ பாருங்கள், அவ்வளோ மலை மாடுகளை ஒரு ஒரு விவசாயம் ஐநூறு மாடு ஆயிரம் மாடு வச்சுட்டு இப்போ மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க மலை மாடுகளில். அப்போ அதனுடைய சாணம் வந்து கேரளம் போன்ற மாநிலங்களுக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அங்கே அந்த மாதிரி மாடு இல்லைன்னாங்க. அப்போ அவ்வளோ தேவையான விவசாயத்துக்கு தேவையான மூலக்கூறுகளை, நல்ல மருத்துவ குணங்களை கொண்டு கொண்ட அந்த நாட்டு மாடு இனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டு மாடுகளை குறைஞ்சபட்சம் இயற்கை வேளாண்மைக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய மாடுகளாக அதை நீங்கள் பராமரிக்க வேண்டும். குறிப்பாக இந்த நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்றுவதற்காகத்தான் இன்றைக்கு தமிழர் திருவிழான பொங்கல் நாள் என்று மிகப்பெரிய அளவிலே பேசப்படக்கூடிய ஜல்லிக்கட்டுகளை நாம் நடத்துவதற்குண்டான அடிப்படை நாட்டு இனங்களை காப்பாற்றுவதற்கும் நாட்டு மாடு இன காளைகளை நம்மளுடைய மாடுகளோட இணை சேர்ப்பதற்கும் இன்னும் நல்ல தரமான நாட்டு மாடுகளை கன்றுகளை ஈன்றுவதற்கும் தான் இன்றைக்கு நம்மளுடைய தமிழர்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் மத்தியிலே நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் நாட்டு மாடுகள் கட்டாயம் நம்மளுடைய வாழ்வியல் பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு மூன்று நான்கு ஐந்து பேர் எங்களுடைய வீட்டிலுடைய பிள்ளைகளாக இருக்காங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு அறிமுகம் பண்ணுறேன், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பாய், வாங்க. அடுத்தது இவ்வளோ பாருங்க, லக்ஷ்மி. ஆ லட்சுமி வந்து நம்ம வீட்டிலே பிறந்தவங்க இவங்க. லக்ஷ்மி வா, வாமா சுமார். இது பாருங்க, இவனுக்கெல்லாம் எந்த நோயும் கிடையாது. இப்போ வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அஞ்சு மாதம். லக்ஷ்மி பேர். லக்ஷ்மி அடுத்தது தேவி. இவ பேர் தேவி. தேவி தேவி வந்து அவ இவ பேர் வெள்ளச்சி, அவ பேர் தான் தேவி.
உங்க பேர் தேவி.
இவங்க பேர் தான் தேவி, அவங்க பேர் வெள்ளச்சி. இவங்க எல்லாம் நம்ம குடும்பத்தில் ஒரு பெரிய வட்டமாக இருக்குது. அதில் இவங்களுடைய வாழ்வியலில் நம்மளும் சேர்ந்து இருக்கோம். இவங்களுடைய சாப்பிட்ற சாப்பாடு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் இவங்க இல்லாமல் நம்ம இல்லை.